என்னாச்சு என்னாச்சு? நீங்க போங்க, நீங்க போங்க, நான் நீங்க போங்க, நீங்க
ரொம்ப நாராசமா இருந்தது. அதாவது ஒரு பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எப்படிலாம் இருக்கவே கூடாதுன்னு நமக்கு ஒரு சிந்தனை இருக்குல்ல, அப்படிலாம் இருக்காங்க. அது என்ன எந்த அடிப்படையில ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒருத்தர் தலைவன் சொல்றாங்க அப்படின்னு இருக்குல்ல. பொதுவாகவே கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும்ன்ற ஒரு கூற்று இருக்கு. ஒரு ஒரு மண்ணுக்கான ஒரு ஒரு தன்மை இருக்கு. அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஆனா ஒரு துளி கூட சம்பந்தமே இல்லாத மாதிரி இங்க கொன்னு கொங்கு மண்ணுக்கும் நடந்த கூட்டத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாத மாதிரி ஒரு கனெக்ட் பண்ணிக்க முடியல என்னால. அதனால இது எனக்கு தெரியல ஏன் அங்க நடந்தது. பொதுவா அந்த செங்கோட்டையன் ஐயா செங்கோட்டையன் ஐயா சொல்லணும், அப்புறம் எம் எஸ் எம் ஆனந்தன், இவங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு பெண்ணியத்தை நாங்க போற்றுறோம் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. எடப்பாடி அவரெல்லாம் வந்து கொங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. சாதியா பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஆனா என்னுடைய ஆ என்னுடைய என்னுடைய ஆதங்கத்தை நான் இப்படிதான் வெளிப்படுத்த முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் கவுண்டரு அப்படிங்கறதுனாலதான் அங்க அவங்க நிக்கிறாங்க, அங்க அவங்களுக்கு வாக்கு விழுந்து அவங்க வெல்றாங்க இல்லையா? அப்ப ரிதன்யான்னு ஒரு தங்கை, அவங்க இதே எங்களுக்கு கொங்கு சமூகத்தை சார்ந்த இல்ல, ரிதன்யான்னு ஒரு பொண்ணு இறந்தாங்கல்ல, சூசைட் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்காக ஏன் இவங்க யார் அட்லீஸ்ட் நீங்க ஒரு பொண்ணுன்னு பேச வேண்டாம்.
நாம் தமிழர் கட்சி. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ
இன்னைக்கு நாங்க தான் என்ன தவெக பெண் விடுதலை அப்படின்றீங்க, அதிமுக வந்து ஒரு பெண்ணால் நடத்தப்பட்ட ஒரு கட்டுப்பாடான இயக்கம்ல சொல்றீங்கல்ல. அந்த பொண்ணு அது தனிப்பட்ட விமர்சனத்தை விட்டுருங்க. ஆனா அவ அவ நீதி கேட்டு இறந்துருக்கா. அவங்க என்ன நடந்தது அங்க இப்ப வரைக்கும் சார்ஜ் ஷீட் கூட போடல.
ம்.
ஏன் அந்த பொண்ணுக்காக நீங்க பெண்ணுன்னு பேசல, நீங்க உங்க உங்க வய உங்க ஊருக்கார பிள்ளைன்னும் பேசல, உங்க சாதிக்கார பிள்ளைன்னும் பேசல. அப்ப உங்களை நாங்க எப்படி மதிக்கிறது? அப்போ இது என்ன வெளிப்படை என்ன தெரியுதுன்னா சாதியை வச்சு அரசியல் பண்றீங்கன்னு தெரியுது. அதையே தான் இப்ப செங்கோட்டையன் பண்றாரு. அதனால எனக்கு அதுல ஒரு துளி உடன்பாடு கிடையாது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கேவலமாவும் அருவருப்பாவும் இருக்கு.
இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் இப்போ அவர் அவருக்கு ஒரு ஓட்டு சதவீதம் ஒரு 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 அந்த ஏரியாவில் சதவீதம் இருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கட்டும், கொங்கு பகுதியில் ஒரு ஒரு ஓட்டு சதவீதம் இருக்குன்னா அவர் வரதுனால ஒரு பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சியோட அந்த வாக்கு சதவீதம் குறையும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க நீங்க நினைச்சு பாருங்க, மக்கள் அதாவது வாக்கு சதவீதத்தை விட்டுருங்க, மக்கள் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தி தான் அவர் எம்எல்ஏ ஆனார் இல்லையா? இப்ப சிட்டிங்ல கரண்ட்ல பவர் இருக்கும் போதே ஒரு கட்சியில இருந்து தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்பை காமிச்சுக்கிட்டு வெளியே வர்றாரு. அப்ப இவர் எப்படி மக்களுக்கானவரா இருக்க முடியும்? இப்ப மக்கள் தவறு, மக்கள் என்ன நம்ம தப்பா இவருக்கு ஓட்டு போட்டுட்டோம், நம்ம இனிமேல் இவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு தான் நினைக்க நினைப்பாங்களோ ஒழிய, எங்க எங்க பகுதி மக்களை பத்தி எனக்கு தெரியும், அப்படி நினைப்பாங்களோ ஒழிய இந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகளுக்காகலாம் வந்துட்டு அவங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க.
ம்.
இது நாம் தமிழர் கட்சிக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லைங்க.
இல்ல ஓட்டுக்கா பிரியுமே.
எங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவன் கவுண்டன், ஆஹ் இந்த முதலியார் அப்படி செட்டியார்லாம் பார்த்து ஆசிரியர் ஆசிரியர் இது ஆசாரியெல்லாம் பார்த்து வாக்கு வாக்கு செலுத்துறது இல்லை. அவன் சரியானவன், அவன் நேர்மையா நிக்கிறான், உண்மையா நிக்கிறான், அவன் நல்லவன் தான் வாக்கு செலுத்துறாங்க.
இப்போ வந்து நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணதை பார்த்து வண்டியில இறங்கி அந்த இது கிழிச்சிருந்தீங்க, சீமான் அவர்களை தப்பா வந்து போஸ்டர் ஓட்டிருந்தாங்க, அதெல்லாம் கிழிச்சிருந்தீங்க.
போஸ்டர்
ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தைரியம் இருந்துச்சா, இல்ல நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தைரியம் வந்தது? ஏன்னா பெரிய பிரச்சனை இது, பெரிய விஷயம் பண்றது. ஏன்னா வந்து அவங்க சண்டைக்கு வருவாங்க, அங்க இருக்கிற ஆட்கள் சண்டைக்கு வருவாங்க, பெரிய அவங்களுக்கு இன்னொரு ஏரியா ஆட்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி பயம்லாம் இருந்திருக்கா, இல்லை முதல்ல இருந்தே அப்படிதானா?
முதல்ல இருந்தே அப்படிதான். ரெண்டாவது வந்து நான் ஏன் பயப்பட, நான் என்ன தப்பு பண்றேன்?
இல்ல இப்ப அவங்க போட்டுன போஸ்ட் போஸ்டர் இல்லையா?
ஆ ஒட்டு சரி வா, எதுக்கு ஒட்டினேன்னு சொல்லு. ஒட்டினவன் எவன் வந்து நின்று இதுக்காக தான் நான் ஒட்டினேன்னு சொல்லி நான் கிழிக்கல. நான் அந்த அன்னைக்கு ஸ்டேஷன்ல போய் ஒரு போஸ்டரை ஒரு துளி கூட பிரிச்சு ஒரு சின்ன செதறல் கூட இல்லாம கிழிச்சு கொண்டு போய் நான் திருப்பூர் நார்த் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்குறேன்.
ம்
இந்த போஸ்ட் இப்படி ஒட்டியிருக்கான், அந்த போஸ்டர்ல பிரிண்ட் அடிச்சவன் பேரும் கிடையாது, பிரிண்ட் அடிச்ச அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸோட நம்பரு பேர் எதுவுமே இல்லை. எவன் அடிச்சிருக்கானா அவன் பேரும் கிடையாது, அவன் நம்பரும் கிடையாது, எதுவுமே இல்லை. மொட்டை கடுதாசி மாதிரி இப்படி ஒரு மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலை நானும் ஒரு ரெண்டு அண்ணன் போனோம்.
தனியா போயிருந்தீங்களா?
கிழிச்சது நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர். அப்புறம் நான் தனியாக நான் பார்க்கும்போது கிழிச்சு அதில் நான் இன்னொரு அண்ணா மட்டும்தான் இருந்தோம்.
ஆ
அதனால பயம், நான் தப்பு எனக்கு என்னன்னா நான் என்ன தப்பு பண்ணேன்?
இல்ல மிரட்டுவாங்க இல்லையா? மிரட்டல்கள்.
மிரட்டுங்க, என்ன என்ன மிரட்டி, நான் தான் எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கேன் ஊருக்குள்ள. என்ன இப்போ நான் நீங்க நினைக்க மாட்டீங்க, நான் லைம் லைட்ல இருக்கேன். இப்போ நம்ம ஊருக்குள்ள குப்பை பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது திருப்பூர்ல.
ஆ ம்
லைம் லைட்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தா நான் தான்.
ம்
இடுவாயில முந்தா நேற்று நாலு நாளைக்கு அரெஸ்ட் பண்றாங்க.
ஆ
அங்க வந்து கேட்டிருக்காங்க அந்த நாம் தமிழர்ல இருந்து அவங்க இப்போ வரலையா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க, அரெஸ்ட் ஆகணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓ எதிர்பார்க்கறாங்க அரசாங்க.
அப்ப நம்மளால லைம் லைட் நமக்கு பயம். என்ன என்னை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணிடுவ? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவ? என்னை கொல்லுவியா? ஏய் எனக்கு நான் நான் செத்தாலே என் பேர் சொல்றதுக்கு ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். அது இல்லாம இனத்துக்காக நீ கேவலம் ஒரு நடிகரை பார்க்க வந்து செத்தா பெருமைன்ற, நான் இனத்துக்காக சாக போறேன், என்னுடைய ஊருக்காக பெருமைக்காக, என்னோட ஊரின் தேவைக்காக. அதை பத்திலாம் நம்மளுக்கு கவலை இல்லை. என்ன அப்பா சொல்ற மாதிரி தான் உயிரை கொடுக்க துணிஞ்சிரு, எதை பத்தியும் கவலைப்பட, அதே தான் எங்களுக்கும், அதான் எனக்கும்.
சுயநலம் இருக்கும் இல்லையா? ஒரு நம்ம ஒரு அரசியலுக்கு வரோம், இல்லைன்னா இப்ப அரசியல்ன்றது வந்து வியாபாரமா இருக்கும் போது அதுக்கு வரோம், சரி இந்த இடத்துல இவ்வளவு சம்பாதிக்கலாம், இல்ல ஒரு ஒரு கான்ட்ராக்ட் வருதுன்னா அதுல நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. நீங்க குடும்பத்தையே இல்ல எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு நான் பாத்துக்கிறேன், நான் உயிரை விட தயாரா இருக்கேன்னு சொல்றது அளவுக்கு ஏன் அப்படி ஒரு அப்படி ஒரு கொள்கை பிடிப்பு, ஏன் அந்த அப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம்?
சுயநலம் இல்லையான்னு கேக்குறீங்க. இப்போ நான் எனக்காக, இப்போ நான் எனக்குன்னு நினைச்சிட்டேன்னாவோ இல்லை என் புள்ள பையனுக்குன்னு நினைச்சிட்டேனாவோ எனக்கு சுயநலம் வந்துடும். இப்போ தலைவர் தலைவர் பிரபாகரன் என்ன நினைச்சார்? அவருக்கு அவர் குடும்பத்துக்குன்னு நினைக்கல, எதிர்காலத்துல என் இன பிள்ளைகளுக்கு. அதே தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்ப சீமான் அவர்களும். அவர் போராடுறது அவருக்காகவோ மாவீரனுக்காகவோ அவங்க ஒய்ஃபுக்காகவோ அவங்க குடும்பத்துக்காகவோ இல்லை, இனத்துக்காக, என்ன பிள்ளைகளுக்காக. இப்போ தலைவன் எவ்வளியோ மக் மன்னன் எவ்வளியோ மக்கள் எவ்வளி. அதே மாதிரி இப்ப திமுக இருக்கிறவன்லாம் அப்படி இருக்கான்னா திமுக தலைமை எப்படி இருக்கு, திமுக ஆளக்கூடிய தலைமை எப்படி இருக்கு? அப்ப எங்க தலைமை எங்களுக்கு என்ன கற்பிக்குது? நீ இன்னைக்கு ஒரு மரம் வச்சேன்னா நாளைக்கே வளர்ந்து மழை வ இன்னைக்கு ஒரு செடி வச்சேன்னா அது நாளைக்கே மரமாயி அது போய் பயனடைஞ்சு மழையா வராது. இன்னைக்கு நீ வெயி, ஐம்பது வருஷம் கழிச்சு அதோட பயன் இருக்கும். இப்ப நாளைக்கு வரக்கூடிய சங்கதிகளுக்காக நீ வந்து இன்னைக்கு ஒரு செடியை வெயின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி சுயநலம் வரும்?
சுயநலமே வ-, பொதுவாகவே நம்ம அப்படி வளர்க்கப்படலை. அதுக்கு அப்-, அதையும் மீறி நம்ம ஏற்றுக்கொண்ட தலைமை இதான் சொல்லுது. அதிகமாக வந்து நம்ம பொதுமக்கள் கிட்டையும் நலம் சார்ந்த நாம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதே வந்து எதிர்கால எ-, தலைமுறை சார்ந்தது தானே ஒழிய தற்போது இருக்கக்கூடிய ஆட்சி, தற்போது இருக்கக்கூடிய சட்டம், தற்போது இருக்கக்கூடிய அந்த ஆட்சிகள்லையும் அந்த அதிகாரத்திலையும் நமக்கான பங்குங்கிறது கிடையாது. இன்னைக்கு நான் உழைக்கிறேன், நாளைக்கு திருப்பூர்ல நான் இல்லைனாலும் எனக்கு அடுத்து ஒரு பத்து பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்கேன். நான் ஒரு ஆள் போயிட்டு பத்து பேர் வருவாங்க. இப்போ அவங்கள நீ எத்த-, எப்படி இப்ப அவங்கள என்ன பண்ணி, இப்போ என்னை, என்னை அரெஸ்ட் பண்ணிடுறேன், எனக்கு அப்புறம் பத்து பேர் வர்றாங்க, அவங்கள என்ன பண்ணுவீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அதெல்லாம் கிடையாது. நம்ம தான் எல்லாத்தையும் பயமுறுத்திட்டு இருக்கோம், நம்மளாம் எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கோம்.
நம்மள.
நம்மளெல்லாம் யாருமே மிரட்டுறது இல்லை.